குக்கர்ல வச்சு வந்து ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. ஏன்னா கனவா கொஞ்சம் வந்து சில பேர் கொஞ்சம் சில பேர் சில நல்லா cooking பண்றவங்க சூப்பரா பண்ணுவாங்க. திங்கும் போது ரொம்ப ஆசையா இருக்கும் கறி மாதிரி. ஸோ வந்து நம்ம எப்படி பண்றோம்னு சொல்லிட்டு நீங்க தொடர்ந்து பாருங்க நண்பர்களே. எதுவும் குறைகள் இருந்தால் அதை சொல்லுங்க. எங்க ஊர் சைடு வந்து சில பேர் இது என்ன மெத்தட்ல பண்றோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன போட்டோம்னா, இந்த சட்டியை போட்டாச்சு, அதுல வந்து லைட்டா ஆயில் ஊற்றிருக்கோம். தென் வந்து அதுக்கப்புறம் என்ன போட்டிருக்கு,
ஒரு பட்டை கிராம்பு ஒண்ணு.
பட்டை கிராம்பு போடுறது. இதெல்லாம் எதுக்கு போடுறதுன்னா வாசத்துக்கு போடுறது. அதுக்கு மேல எதுவும் போட்டிருக்கு, என்னது வெந்தயமா, என்னது ஜீரகமா, சோம்பு, சாரி மன்னிக்கணும். ஸோ வந்து இப்போ வந்து நம்ம வந்து எல்லாரும் போட்டாச்சு. சின்ன வெங்காயம் எடுத்தாச்சு. சின்ன வெங்காயத்தை உடைச்சு சின்ன வெங்காயம் நல்லா வந்து ஒரு வாசம் நல்லா இருக்கும், வாசம் நல்லா இருக்கும். அதனால செவந்து புண்ணிற மாதிரி வர்ற மாதிரி இருக்கும். ஸோ நண்பர்கள், இந்த மாதிரி வீடியோ பார்க்கறது நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. kanavai thokku கனவா நீங்க சாப்பிட்டீங்கன்னா எந்த முறையில் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. ஓகேவா? ஸோ வந்து வெங்காயம் நல்லா வந்து பொன்னிறமா வந்துருச்சு. அதனால வந்து நம்ம நெக்ஸ்ட் அப்படின்னா பூண்டு ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா சில பேர் பண்றவங்க வந்து ரொம்ப சிம்பிளா பண்றாங்க. அது எப்படி எப்படி டேஸ்டா இருக்குன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல. ஸோ வந்து நாங்க எங்க சைடு வந்து மேக்ஸிமம் நம்ம எங்க வீட்டுல பண்றது வந்து நாங்க இப்படிதான் பண்ணுவோம். ஓகேவா? அதுல கொண்டு பச்சை மிளகா போட்டுருவோம், 4 பச்சை மிளகா, பூண்டு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தக்காளி, அப்புறம் வந்து கருவேப்பிலை. நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், எப்படி பண்றாங்கன்னா சிம்பிளா எல்லாத்தையும் கொஞ்சோண்டு போட்டுட்டு ஒரு மஞ்சள் போட்டு இது நல்லா இருக்கு அப்படிங்கிறாங்க. எனக்கே சரியா தெரியல அது எப்படி நல்லா இருக்குன்னு. பூண்டெல்லாம் போட்டாதான் ஒரு தொக்கு பண்றதுக்கு கொஞ்சம் நல்லா வாசமா இருக்கும், திங்கும் போது நல்லா இது டேஸ்டா இருக்கும். கனவாங்கிறது வந்து நம்ம வந்து ஒழுங்கா சுத்தம் பண்ணாலும் ஒரு மாதிரி ஸ்மெல்லு வர்ற மாதிரி இருக்கும். தென் வந்து இன்னொன்னு வந்து கனவா டோட்டலா சுத்தம் பண்ணிட்டு அப்படியே போட்டு உள்ள ஆட் பண்ணிட்டு எல்லாம் பண்றாங்க. அது லைட்டா உப்பு ஆட் பண்ணிக்கிறோம், அதுவும் நல்லா இருக்காது. நம்ம என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னா குக்கர்ல வந்து கனவா நல்லா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 3 விசில் போட்டு நல்லா சூப்பரா வந்து வெந்த மாதிரி காமிச்சிருக்கோம். அப்ப நல்லா ஸ்மெல்லும் போயிடும். ஏன்னா கனவாங்கிறது வந்து நீங்க வந்து cooking பண்ணும்போது வந்து கனவா வந்து தண்ணி வந்து ஏகப்பட்டது வந்து கொடுக்கும். நான் நீங்க அதை போட்டீங்கன்னா தண்ணி பாட்டு சரசரன்னு வர்ற மாதிரி இருக்கும். ஸோ வந்து உப்பு ஆட் பண்ணியாச்சு. இது எல்லாத்தையும் போட்டுக்கெல்லாம் மிக்சிங்ல இருக்கு. உண்மையில அப்படியே வந்து சூப்பரா வந்து கலர் வந்துட்டு இருக்கு. நல்லா வந்து பொன்னிறம் கலர் வருது. அப்படியே நம்ம கருவேப்பிலையும் கொஞ்சம் லைட் ஆட் பண்ணியாச்சு. மெயின் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ஆட் பண்ணிங்க, அதுவும் நல்லா இருக்கும். இது எல்லாமே சேர்ந்தாதாங்க நம்ம இன்கிரீடியன்ஸ் நல்லா இருக்கும், நல்லா வாசமா இருக்கும். ஒரு சிம்பிளா ஏனோ தானோன்னு பண்ணிட்டா அது நம்ம சாப்பிட பார்க்க கலர்ஃபுல்லா இருந்தாலும் பட் வந்து திங்கும் போது அதோட டேஸ்ட் மாறும். எந்த பொருளா இருந்தாலும் நம்ம செய்யறதை வந்து கரெக்டா முறைப்படி பண்ணிட்டு அதை நீங்க சாப்பிட்டாதான் அதோட டேஸ்ட் தெரியும். கலர் நல்லா பார்க்க கலர்ஃபுல்லா இருந்து திங்கும் போது ஒரு மாதிரி நான் அனுபவிச்சிருக்கேன், எனக்கு அந்த மாதிரி பிடிக்காது. ஸோ வந்து நான் எதுவும் பேசுறது குறை இருந்தா மறக்காம அதையும் கமெண்ட் சொல்லுங்க நண்பர்களே. நம்ம இதெல்லாம் போட்டு பண்ணாதான் நம்மளுக்கு திங்க நல்லா டேஸ்டா இருக்கும். நல்லா சுவை நாக்கு ருசியா சாப்பிட்டா எனக்கு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். இப்போ என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னா நல்லா வந்து சூப்பரா ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்றோம்னா அடுத்து கனவா வந்து ஆட் பண்றோம். கனவா வந்து ஆல்ரெடி நாங்க என்ன பண்றோம், குக்கர்ல வந்து வச்சு வேக வச்சு ஒரு 3 விசில் போட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணியாச்சா. மஞ்சத்தூளையும் கணவாயும் மஞ்சத்தூளையும் போட்டு குக்கர்ல வச்சு ஒரு 3 விசில் போட்டு எடுத்தாச்சு. அப்பதான் வந்து அந்த கனவாவில் ஒரு வகையான ஸ்மெல்லு வந்து வெளியாகும். ஸோ வந்து அதுக்காக அந்த மாதிரி பண்ணியாச்சு. கனவாவும் நல்லா சாஃப்டா இருக்கும். ஏன்னா சில பேர் வந்து சிம்பிளா இதே மாதிரி எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு பண்றாங்க. அது எந்த விதத்துல நல்லா இருக்குன்னு எனக்கு சரியா தெரியல. நாங்க இந்த மாதிரி தான் பண்ணிருக்கோம். இந்த மாதிரி நீங்க பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அதையும் கமெண்ட் சொல்லுங்க நண்பர்களே. இப்போ வந்து பயங்கரமா வந்து நல்லா மிக்சிங்ல இருக்கு. ஸோ வந்து எல்லாத்தையும் நல்லா கிண்டியாச்சு. அப்போ வந்து என்ன பண்றோம்னா என்ன போட்டிருக்கு, தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிருக்காங்க. ஆனா ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வந்து மஞ்சத்தூள்லாம் ஆட் பண்ணியாச்சு. கனவாவோட வாசம் எல்லாமே போடுறதுக்கு தனி மிளகாத்தூள் வந்து இப்போ எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆட் பண்றாங்கன்னா கொஞ்சம் லைட்டா வந்து குழம்பு மிளகாத்தூள் அதையும் ஆட் பண்றாங்க. அது என்ன கலர் நல்லா இருக்கும், வாசம் இன்னும் ஸ்மெல் வந்து எல்லாம் அட்ராக்டிவா இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக போடுறோம். ஸோ வந்து எல்லாத்தையும் போட்டு அழகா வந்து ஒரு கிண்டல் கிண்டல் பண்ணிட்டு வந்து கலர் பார்த்தீங்களா எப்படி டோட்டலா அப்படியே சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா. கனவா பார்த்தீங்களா, கனவா என்னடா சின்னதா இருக்குன்னு நினைக்கிறேன். கனவா ஆல்ரெடி பெரிய கனவா. அது என்ன பண்றேன்னா நீங்க அப்படியே வந்து கட் பண்ணி வச்சிருந்தா கனவா சைஸ் பெருசா இருக்கும். நாங்க என்ன பண்றோம்னா குக்கர்ல போட்டு வச்சு விசில் விட்டதுனால வந்து அதோட சைஸ் சின்னதாயிடுச்சு. ஓகேவா? அதையும் பாத்தீங்கன்னா எப்படி கலர் சூப்பரா வந்து கலர் வந்துட்டு பாத்தீங்களா. இப்ப தண்ணி எக்ஸ்ட்ரா அது இது பண்ண உள்ள பாத்தீங்களா. அதுக்குதான் இந்த மாதிரி வந்து கனவா வந்து குக்கர்ல வச்சு விசில் விட்டோம்னா முன்னாடியே வேக வச்சு பண்றது நல்லது, அப்படிதானே? பாருங்க நண்பர்களே எப்படி இருக்குன்ட்டு நான் பார்த்துட்டு சொல்றேன். ஃபுல்லா முடிச்சுட்டேன் நண்பர்களே. இங்க பாத்தீங்களா எவ்வளவு அழகா கலர்ஃபுல்லா வந்துடுச்சுன்ட்டு. ஸோ வந்து இதை வந்து நான் ஒரு சேனல்ல பார்க்கும்போது தண்ணியெல்லாம் வருது அப்படி இப்படின்னாங்க. அவங்க டேரெக்டாவே எடுத்து வந்து க்ளீன் பண்ணிட்டு அப்படியே போட்டதுனால அந்த மாதிரி தண்ணி வருதுனாங்க. நாங்கள் வந்து தண்ணி லைட்டாக ஆட் பண்ணிக்கிட்டோம். கனவா தண்ணி உரியும் தண்ணி, அதாவது நம்ம இந்த மாதிரி செஞ்சோம்னா தண்ணி அது மாதிரி எக்ஸ்ட்ரா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் வந்து நம்ம வந்து ஆல்ரெடி முன்கூட்டியே நம்ம வந்து இதில் வச்சதுனால குக்கரில் வச்சதுனால அந்த மாதிரி தெரியல, நம்ம லைட்டாக ஆட் பண்ணிக்கிட்டோம். எப்படி இருக்குன்னு பாருங்க நண்பர்களே. ஸோ வந்து இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க நண்பர்களே. ஓகேவா? சூப்பராக வந்துடுச்சு கலர்ஃபுல்லாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்மளோட வீடியோ பார்த்து ஆதரவு கொடுங்க நண்பர்களே. ஓகேவா? லைட்டாக பெப்பர் போடலாங்கிறாப்புல வீட்டில். ஓகேவா? எப்படி இருக்குன்னு மட்டும் பார்த்து நண்பர்களே. செம்மையா இருக்கான். டோட்டலாக காமிக்கிற பாருங்க. ஒரு லைட்டாக ஒரு லைட்டாக பெப்பர் ஆட் பண்ணியாச்சு. வந்து பெப்பரையும் வந்து ஆட் பண்ணியாச்சு. ஸோ வந்து அப்படியே பண்ணி செம்மையா இருக்கு. ஓகே நண்பர்களே, ஓகே.